அருளுவது கிரியே. பன்னெடும் காலம் பணி செய்து பழையோர் தாம் பலர் ஏமலி தீருக்க எல் நெடும் கோயில் நெஞ்சு வீற்றிருந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். மெல் நெடும் புருவத்து இளமை.
எல்லோருக்கும் வணக்கம். மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களும் உழவர் திருநாள் வாழ்த்துக்களும் எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து தஞ்சாவூரில் இப்போ நடந்ததை எடுத்து அனுப்புனாங்க. நான் அதை உங்கள் எல்லாருக்குமே அதை நான் ஷேர் பண்ணுறேன்.
தஸ்மை பிரம்மண பிரம்மாய ஆயுஷ்கீர்த்திம் பிரஜாந்தனுः.
நந்திகேஸ்வர சிவாய நமோ நமः. அலங்கார புஷ்பரகதீபம் தரிசயாமி. நமோ அஸ்து சர்ப்பேப்யோ ये येन
ये पृथिवीमो सर्पेभ्यो नमः।
தர்ஷயாமி. யஸ்து சங்கஸ்ய
கல்யாணோ.
நம்மெல்லாம் உயிர் வாழறதுக்கு உழவர்களும் இந்த மாடும் எல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். கடவுளுக்கும் நம்ம வந்து இதெல்லாம் படைத்த கடவுளுக்கு இது எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டுக்குவோம். என்னோடய ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப thanks, இது எனக்கு அனுப்புனதுக்கு thank you உங்கள் எல்லாருக்கும்.